சோழவந்தான் சந்தை அருகே பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்த நபர் மீது காற்றில் மரம் விழுந்ததில் பூ வியாபாரி உயிரிழப்பு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் பேரூராட்சி சந்தை பகுதியில் பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே விளாம்பட்டி கிராமத்தை சேர்ந்த 65 வயதான சின்னதுரை. இவர் அப்பகுதியில் தினசரி பூ மற்றும் மாலை வியாபாரம் செய்து பிழைப்பு நடத்தி வந்திருக்கிறார். இந்த நிலையில் இன்று காலை திருவிழா காலம் என்பதால் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு அதிகாலை 6 மணிக்கு எல்லாம் கடை திறந்து வியாபாரம் செய்து கொண்டிருந்தார். மேலும் இன்று காலை முதலே அப்பகுதியில் பலத்த காற்று வீசியதால் அவர் வியாபாரம் பார்த்து கொண்டிருந்த இடத்தில் அருகே இருந்த மரம் முறிந்து விழுந்ததில் பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்த சின்னதுரை மீது விழுந்து பலத்த சம்பவம் காயமடைந்தார். தொடர்ந்து அருகில் இருந்தவர் அவரை அருகில் உள்ள சோழவந்தான் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அழைத்து சென்றனர். அழைத்து செல்லும் வழியிலேயே சின்னதுரை உயிரிழந்தார். சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த சோழவந்தான் போலீசார் சின்னதுரை உயிரிழப்பு குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சாலையோரம் வியாபாரிகள் பலமுறை பேரூராட்சி தலைவர் ஜெயராமனிடம் மரம் முறிந்து விழுந்த நிலையில் உள்ளது, அதனை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். சோழவந்தான் பேரூராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை எடுத்து கூறியும் பேரூராட்சி அலட்சியத்தால் இன்று பூக்கடை வியாபாரியின் மீது மரம் விழுந்து உயிரிழப்பு ஏற்பட்டது. சோழவந்தான் மருத்துவமனையில் சின்னத்துரை மகள் தனது தந்தை இறந்தது நினைத்து கதறி அழுத காட்சிகள் அங்கிருந்த உறவினர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
மாவட்டம் சோழவந்தான் மார்க்கெட்ல அதாவது வந்து வியாபாரம் பார்த்தவர், பூ வியாபாரம் பார்த்தாரு. டெய்லி அவரோட பணியை கரெக்டா தான் தொடங்கிட்டு இருந்தாரு. அவரு வியாபாரம் பாக்குறதுக்கு மேல மரம் இருந்துச்சு. அந்த மரம் வந்து பெரிய ஒரு ஆலமரமா போச்சு. அதை வந்து பேரூராட்சி நிர்வாகத்தை சொல்றாங்க. 10-15 வியாபாரக்காரங்க சொல்றாங்க. சொல்லும் போது நாங்க வனத்துறை சொல்லணும், பாலிஸ்டி வேணும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி அந்த வியாபார பார்மாலிட்டி சொல்லி அந்த மரத்தை வெட்டவே கிடையாது பேரூராட்சி நிர்வாகம். இன்னைக்கு ஒரு உயிரே போயிருச்சு. காலையில அவர் தான் வந்து மார்க்கெட்ல பூவை எடுத்து வியாபாரம் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு 35 வருஷமா அவரோட வியாபாரத்தை தொடங்கிட்டு தான் இருக்காரு. இன்னைக்கு அவரோட உயிரே போயிருச்சு. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, மரம் கீழே விழுந்து 10 நாளா சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, ஒரு மாசமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த 10 நாளா அந்த தூண் தொங்கிக்கிட்டு இருந்த மரம் வந்து கீழே தொங்கிக்கிட்டு விழுந்துச்சு. விழுக போது விழுக போதுங்கிறார். கடைசியில அவர் உயிரே இன்னைக்கு போயிருச்சு. இன்னைக்கு திருவிழா வந்து நாங்க எதுவும் பேச முடியல. இருந்தாலும் நாங்க உள்ள வந்து அவருக்காக அந்த அவரோட பணியை இன்னைக்கு முடிச்சுக்கிட்டாரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. பேரூராட்சி நிர்வாகம் வந்து முறையா செயல்பட கிடையாது. எல்லாத்துக்குமே தெரியும். கவுன்சிலர் இருக்கிறாங்க. இத்தனை கவுன்சிலர் இருந்து எதுக்கு ஒரு கவுன்சிலர் அந்த மரத்தை வெட்டி போட்டிருக்காங்க? வனத்துறை வந்து சொல்லணும், பார்மாலிட்டி என்ன பார்மாலிட்டி வேணும் உங்களுக்கு?